ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். 7 கேள்விகளுக்கு 4 கேள்விகள் பதில் கண்டுபிடித்து விட்டோம். ஐந்தாவது கேள்வி, நிதாம் மலையினுடைய ரகசியம் என்ன அப்படின்று ஹுசைன் பானு கேட்டதற்கு இணங்க முனிசாமியை தங்க வைத்துவிட்டு வரும் வழியில் எவ்வளவு இன்னல்களை அவர் தாங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இப்படியாக ஆத்திம் நிதாமலையினுடைய பிரயாணத்தை 10 நாட்கள் வரை அவர் எந்தவித இடையூறுமின்றி நடந்து கொண்டேதான் இருந்தார். 10வது நாள் அந்த நண்பர்கள் சொல்லியபடி இருபுறமாக பிரிந்து செல்லும் அந்த இரட்டை பாதையை நெருங்கியது. அதன் அருகே சென்றதும் ஆத்திம் எதையோ நினைத்து கொண்டவராய் வலது பக்கத்திற்கு பதிலாக இடதுபுறமாக சென்றார். அந்த பாதை வழியே நடந்து சென்ற பொழுது 4 நாட்களுக்கு பின்னர் ஒரு பயங்கர கானகத்தில் அவர் சிக்கிக்கொள்ள நேரிட்டது. பாதியும் தவறி வந்து விட்டதாக அவருக்கு தோன்றியது. அந்த காட்டில் மனிதரை கொண்டு புசிக்கக்கூடிய துஷ்ட மிருகங்களும் பயங்கரமான பட்சி இனங்களும் நிறைந்து இருந்ததை காண அவருடைய குலைய நடுங்கிய போயிற்று. ஆண்டவன் மீது அந்த பாரத்தை போட்டுவிட்டு ஒரு மரத்தின் கீழ் சென்று நின்று கொண்டார் ஆத்திம். நாலா பக்கங்களிலிருந்தும் அந்த சிங்கங்களுடைய கர்ஜனையும் அந்த வேங்கை புலிகளுடைய உருமலும் ஆந்தையினுடைய அலரும் கோட்டானுடைய குமுறலும் ஒலித்து கொண்டே இருந்தன. அந்த கானகத்தில் இந்த பயங்கர சப்தம் வர வர தம்மை நெருங்கி வந்து கொண்டிருப்பதை கேட்டார் ஆத்திம். சிறிது நேரத்தில் அவைகள் அத்தனையும் தான் நின்று கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்துவிடப் போகிறதோ என்று பயந்தார். நினைத்தபடியே நடந்தே விட்டது. அதாவது 100 கஜ தூரத்தில் அந்த மிருக கூட்டம் வந்து கொண்டிருப்பதை ஆத்திம் கவனித்தே விட்டார். உடனே ஒன்றும் யோசியாது என்ன செஞ்சாரு, அந்த மரத்தின் மேலேறி அந்த உச்சி கிளைக்கு சென்றார். வன மிருகங்கள் அந்த மரத்தை நோக்கி வந்தன. வேங்கைகள், சிறுத்தை புலிகள், சிங்க கூட்டங்கள் அத்தனைக்கும் அதிபதியான யானைகள், இன்னும் பிற துஷ்ட மிருகங்களும் ஒன்று திரண்டு வந்தன. ஆனால் அந்த மிருகங்கள் எல்லாம் தன்னை நோக்கி ஓடி வரவில்லை என்பது ஆத்திமிக்கு புரிந்துவிட்டது.
நூதனமான மிருகம் ஒன்று அத்தனை மிருகங்களையும் துரத்தி கொண்டு வந்ததால் அவ்வளவு பெரிய மிருக இனங்களும் பயந்து போய் ஓடி வந்தன. இதே போல்தான் சங்கமுகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளோட என்ன செய்யும், பயங்கர பூதாகரமா தோன்றும். அப்ப அந்த இடத்துல நம்ம பயப்படக்கூடாது. அதனால்தான் இந்த கதை நமக்கு இது போல புரிய வைக்கிற ஸ்தூலமாக புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. சூட்சமும் சரி ஸ்தூலமும் சரி நமக்கு இது போல நம்மளுக்கு பயங்கரமாக வரும் பிரச்சனைகள். இப்படியாக அந்த நூதனமான மிருகம் ஒன்று அத்தனை மிருகம் துரத்தி கொண்டு வருவதனால் எல்லா மிருகங்களும் ஓடி வந்தன. ஆத்திம் அந்த உச்சாணி கிளையில் இருந்தபடி அந்த காட்சியை பார்த்து வியந்தார். இது என்ன ஆச்சரியம்! ஒரு சாதாரண மிருகம், அதிலும் ஒரு சிறிய உருவம் படைத்தது. மிருக இனங்களுக்கெல்லாம் அரசர்களாகவும் சக்கரவர்த்தியாகவும் உள்ள பெரிய பெரிய சிங்கங்களையும் சரி, புலியும் சரி, யானைகளையும் சரி துரத்தி கொண்டு வருகிறதே. இந்த மிருகத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டதே இல்லையே என்று ஆத்திம் தன்னுடைய மனதிற்குள் எண்ணி ஆச்சரியப்பட்டு கொண்டார். ஆமாம், அது ஒரு சாதாரண சிறிய உருவம் கொண்ட மிருகம்தான். அதன் கண்கள் இரண்டும் நெருப்பு உருண்டைகளை போன்றிருந்தன. அதனுடைய வால் நீண்டும் சரி, அதன் தலைக்கு மேல் வந்து குடைபிடிப்பது போல் வளைந்திருந்தது. கற்பனை பண்ணி பாருங்கள். பயந்தோடி வந்த மிருகங்கள் ஆத்தி மறைந்திருந்த மரத்தை கடந்து போய்விட்டன. ஆனால் அவைகளை துரத்தி வந்த விசித்திர மிருகமோ மரத்தை கடந்து போகாமல் அப்படியே நின்று விட்டது. காரணம், மரத்தின் மீதிருந்த ஆத்திமே அது கவனித்து விட்டது. அந்த மிருகம் மரத்தடியில் வந்து நின்று மோப்பம் பிடிக்க தொடங்கியது. அதை கண்ட ஆத்திமுடைய உள்ளத்தில் நடுக்கம் ஏற்பட்டது. இன்று நிச்சயம் நாம் இதற்கு இரையாகித்தான் தீர வேண்டும் என்று அவருடைய மனதில் தோன்றவே மறுகணம் ஆத்திம் ஆண்டவனை நினைத்து கொண்டார். அடியார்களை என்றுமே கைவிடாத ஆண்டவன் மீது முழு பாரதத்தையும் போட்டுவிட்டு தம்முடைய உடைவாளை உருவி கையிலேந்தபடி தயாராக காத்திருந்தார். ஆக்ரோஷத்துடன் மரத்தடியில் வட்டமிட்டு கொண்டிருந்த அந்த விசித்திர மிருகம் தன்னுடைய வினோத வாளை முறுக்கிக் கொண்டு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து உச்சி கிளையை தாவி பிடிக்க முயன்றது. அந்த கிளையில் தான் ஆத்திம் உட்கார்ந்திருந்தார். ஆனால் மிருகத்தினுடைய குறி தவறிவிடவே அவர் பதுங்கியிருந்த கிளையை பிடித்து உலுப்பியது. அதனால் கிளை முறிந்து ஆத்திமும் அந்த விசித்திர மிருகமும் சேர்ந்தார் போல் கீழே விழுந்தார்கள். பாருங்கள் எப்படி இருக்கிறது பிரச்சனை.
நல்ல வேளையாக ஆத்திம் அந்த மிருகத்தின் மீது பிடியில் சிக்கவில்லை, தப்பினார். ஆனால் மறுகணமே அந்த மிருகம் அவரை நோக்கி பயங்கரமாக சப்தமிட்டு பாய்வதற்கு அந்த தருணம் பார்த்திருந்தது. அந்த சமயம் ஆத்திம் தன் கையில் தயாராக வைத்திருந்த வாளை அந்த மிருகத்தின் வயிற்றில் பாய்ச்சி இழுத்தார். அதனால் அதனுடைய வயிறு அறுபட்டு குடல்கள் அத்தனையும் வெளியே வந்து விழுந்தன. அதே நேரத்தில் அதன் வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் அந்த தீ ஜுவாலை வெளிப்பட்டு அதனால் அக்கம் பக்கத்தில் இருந்த செடிகளும் மரங்களும் தீப்பிடித்து கொண்டு செந்தணல் வீட்டெறிந்தன. அதை கண்டு ஆத்தி பயந்து போய் மரத்தின் மீதேறி கொண்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர் ஏறி அந்த மரமும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. அவர் என்ன செய்தார்? மேலிருந்தபடியே ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து தீ இல்லாத இடமாக பார்த்து குதித்து அருகே இருந்த தடாகம் ஒன்றை அடைந்து அதில் குளித்து வெப்பத்தை போக்கிக் கொண்டார். அதன் பிறகு மீண்டும் அவர் மரத்தடிக்கு வந்து பார்த்தார். அப்பொழுது அந்த விசித்திர மிருகமானது முழு உயிரும் போய்விட்ட நிலையில் கோரமாக வாயை அகல திறந்து செத்து கிடந்தது. அதன் பற்கள் கூர்மை வாய்ந்த கத்திகளைப் போல் இருக்கவே அவற்றில் நான்கினை வாளினால் பீத்தெடுத்து அதன் இரு காதுகளையும் வாளை மறுத்து எடுத்து கொண்டார். பிறகு ஒரு கணம் கூட தாமதிக்காமல் என்ன செய்தாரு? பயணத்தை தொடர்ந்தார் ஆத்தி. நெடுந்தூரம் நடந்து சென்ற பிறகு ஒரு பட்டணம் தென்பட்டது. அந்த ஊரை நெருங்கிய பொழுது உயரமான சுவர், அதாவது வானளாவி நகரை சுற்றி வளைத்து நிற்பதை கண்டார். அந்த பெரிய மதில் சுவருக்கு உட்புறத்தில் தான் அந்த பட்டணம் இருந்தது. மதிலை கடந்து சென்று காண அவருக்கு சிறிது ஓரமாக நடந்தே சென்றார். அப்பொழுது ஓரிடத்தில் அந்த கோட்டை வாயில் போல் காணப்படவே அதனுள் நுழைந்து உள்ளே சென்றார். அங்கே வானை முத்தமிடக்கூடிய உயரத்தில் அந்த உப்பரிகைகள் பல கொண்ட மாடு மாளிகைகளும் அந்த கூட கோபுரங்களும் காணப்பட்டது. அளவுகோலால் கோடிட்டத்தை போன்று நெடுஞ்சாலைகளும் குறுக்கு வீதிகளும் அமைந்திருந்தன. சிறிது தூரம் நடந்து சென்று பார்த்ததில் அந்த கடை வீதிகள் அலங்காரமாக ஜோடிக்கப்பட்டு கண்ணுக்கு ரம்மியமாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. இவ்வளவுக்கு ஒரு ஜீவராசி கூட அங்கே காணப்படவில்லை. இவ்வளவு அழகு பொருந்திய அலங்கார நகரிலே ஒரு மனிதராவது காணப்படாததால் விசித்திர வினாக்கள் பல ஆத்திமுடைய உள்ளத்தில் எழும்பி மூளையை குழப்பின.
இது போல எண்ணற்ற அந்த எண்ண சுழலிலே சிக்கி மேலும் நடந்து சென்ற அவர் கண்ணிலே சற்று தூரத்துக்கு அப்பால் வானத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நின்றிருந்த ஒரு அழகிய அரண்மனை தென்பட்டது. அது ஒரு அரண்மனையாக இருக்க வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சாரு, யூகித்து சரியாக இருந்தது. ஆனால் அந்த அரண்மனைக்கு வெளிப்புறத்தில் ஒருவரும் காணப்படவே இல்லை. ஒருவேளை உள்ளே இருப்பார்களோ என்று ஆத்திம் எண்ணிக்கொண்டார். அப்பொழுது அரண்மனைக்குள்ளே இருந்த அந்த ஊர் அரசர் எப்படியோ ஆத்திமனுடைய வருகை கவனித்து விட்டார். அப்போ உடனே என்ன செஞ்சாரு, அவருடைய ஆட்களை அனுப்பி அவரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். ஒரு மனிதராவது தன்னுடைய நகரத்திற்கு பிரவேசித்திருக்கிறார் என்று வியப்பு அந்த அரசருக்கு ஏற்பட்டது. பார்ப்போம், அந்த அரசர் வந்து ஆத்திம் என்ன செஞ்சாரு, என்ன செய்ய போகிறார், அவருக்கும் அந்த அரசருக்கு என்ன நடக்க போகிறது, அந்த ரகசியத்தை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். 7 கேள்விகளுக்கு 4 கேள்விகள் பதில் கண்டுபிடித்து விட்டோம். 5வது கேள்வி, நிதாம் மலையினுடைய ரகசியம் என்ன அப்படின்று ஹுசைன் பானு கேட்டதற்கு இணங்க முனிசாமியை தங்க வைத்துவிட்டு வரும் வழியில் எவ்வளவு இன்னல்களை அவர் தாங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இப்படியாக ஆத்திம் நிதாமலையினுடைய பிரயாணத்தை 10 நாட்கள் வரை அவர் எந்தவித இடையூறுமின்றி நடந்து கொண்டேதான் இருந்தார். 10வது நாள் அந்த நண்பர்கள் சொல்லியபடி இருபுறமாக பிரிந்து செல்லும் அந்த இரட்டை பாதையை நெருங்கியது. அதன் அருகே சென்றதும் ஆத்திம் எதையோ நினைத்து கொண்டவராய் வலது பக்கத்திற்கு பதிலாக இடதுபுறமாக சென்றார். அந்த பாதை வழியே நடந்து சென்ற பொழுது